அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு இந்த மாதத்திற்கான சிறந்த ஆல் போர்டு நம்பரும் ஏபிபிசிஎஸ் எண்களில் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு மாதம் தொடர்ந்து 29 நாட்களில் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா மெத்தடை வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது வெறும் ஃபார்முலா மெத்தேட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் நம்ம சின்ன விஷயங்களை ஒன்று ஷேர் பண்ண விரும்புகிறேன். நமது சேனலில் பெட்டிங், சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது இல்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. இதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், இதை எந்த அளவுக்கு நஷ்டம் ஆகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் டிசைட் பண்ணணும். அதனால் இந்த கே லாட்டரி அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து முழுமையாக தெரியாத நபர்கள் கண்டிப்பாக விளையாடக்கூடாது. விளையாடினால் கண்டிப்பாக நஷ்டங்களை தவிர எந்த ஒரு லாபமும் கண்டிப்பாக சந்திக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் ஒரு ரெக்வஸ்ட்டாக உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிக்கூட ஒரே விஷயம் என்னென்னா, ஃபாலோஅப் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஃபாலோஅப் நம்பருங்களை நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து பயணித்து அந்த நம்பரை நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு வந்து ஒரு 4 டிஜிட் நம்ம வந்து ஒரு நம்பர் தரோம், ஒரு 4 டிஜிட் வந்து நம்பர் தரோம், 3 டிஜிட் நம்பர் தரோம். ஏபிபிசிஏசியில் இன்றைக்கி இந்த நம்பர் வருங்கிற போலியான தகவல்களை கொடுக்கக்கூடிய நபர்களை கண்டு யாரும் ஏமாந்து விடாதீர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து சந்திச்சிருக்கேன். இந்த ஒரு சில வருடங்களாகவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இன்றைக்கி நான் ஆன்லைனில் வந்து நான் விளாண்டுருந்தேன், இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் தரேன்னு சொல்லி ஒரு நபர் அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொன்னார். அவரை நம்பி நான் பணம் கொடுத்தேன், நம்பர் எதுவும் தரல, அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிட்டார், எதுவும் கால் வந்து எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்கள் கிடைக்கிது. நமக்கு ஒரு சிறந்த கணிப்பை எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் நம்ம தான் வந்து கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை வந்து சிம்பிளாக நம்ம தான் வந்து கற்றுக்கணும். அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய நம்ம விஷயங்களிலிருந்து தான் நம்ம தினமும் வின்னிங் வரும். ஓகேங்களா? அதனால் சைபர்லேருந்து 9 அப்படிங்கிறக்கூடிய இந்த இடைப்பட்ட எண்கள்னு பார்த்தீங்கன்னா 10 எண்கள் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த 10 எண்களில் எந்த தெரிவு செய்து, அதாவது இந்த 10 எண்களை வந்து எந்த நம்பருங்களை நம்ம கரெக்டாக நம்ம தேர்வு செய்து ஒரு 3 நம்பர், ஓகேங்களா, ஒரு 3 நம்பரை தேர்வு செஞ்சுட்டு அந்த 3 நம்பர்லேருந்து மாதம் நம்மளால் என்ன கணிப்பில் வின்னிங் வாங்கலாம், எப்படி எடுத்து எப்படி பயன்படுத்தலாம்ங்கிற வழிமுறைகளோட செயல்பட்டிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வந்து கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். நான் வந்து எடுத்து இந்த சார்ட்டை கொடுக்குறதும் இந்த சார்ட்டில் இருந்து எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விஷயம். ஓகேங்களா? அதை நான் எந்த விதத்துலேயும் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதனால் நான் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தா என்னோட கணிப்பிலிருந்து மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
அந்த கணிப்பிலிருந்து வர எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக என்ன நம்பர்ஸ் வருமோ அந்த நம்பரை தான் உங்களுக்கு நான் கணிப்பாக கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கேன். அந்த கணிப்பு உங்களுக்கும் கணிப்பாக வந்தால் மட்டுமே எடுத்து அதை இன்றைக்கி ப்ளே பண்ணி விளையாடலாம். சரிங்களா? அந்த விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். எந்த நண்பர்களும் நான் கொடுக்கக்கூடிய நம்பரை வந்து பயன்படுத்தக்கூடிய முறையில் பயன்படுத்துங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் வந்து காலதாமதங்கள் இருக்குது. இன்னும் ஒரு 12:30 மணி பக்கம் ஆக போகுது. அது இல்லாமல் நமக்கு 3 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா வந்து வின்னிங் நம்பரை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க 3, 3, 8 மணிக்கு. ஆகையால் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி சிறந்த ஒரு நம்பர், இந்த இன்றைய சிறந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய நம்பரை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் இந்த மாதம் 1/4 1/2/2024க்கான பிப்ரவரி மாதம் தொடங்கி 10ஆம் தேதிக்குள்ளாக எந்த எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வருங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபாலோயிங் நம்பராக உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன். அது இந்த மாதம் முழுவதற்குமே நீங்கள் பயன்படுத்தி அதில் நல்ல வின்னிங் வாங்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இருக்கும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில எண்களை பயன்படுத்தி இந்த மாதம் முழுவதுமே எந்த ஒரு லாட்ரியும் எந்த ஒரு போலியான நபர்களையும் எந்த ஒரு ஏமாற்று வேலை செய்யக்கூடிய நபர்களையுமே நம்பி எந்த ஒரு நம்பரையுமே வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நான் கொடுக்கக்கூடிய இந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வரும். நீங்கள் ஒரு 10 யூடியூப் சேனலை பார்க்குறவராக இருந்தாலும், ஒரு யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவராக இருந்தாலும், நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உங்களால் ஒரு குறிப்பிட்ட எண்களை தேர்வு செஞ்சு அந்த எண்களை பயன்படுத்தி தினமும் ஆல் போர்டுங்கிற மாதிரி ப்ளே பண்ணுங்கள். தினமும் ஏபிபிசிஏசிங்கிற மாதிரி ப்ளே பண்ணுங்கள். தினமும் வந்து எந்த நம்பரை நம்ம பயன்படுத்தணும், எந்த நம்பர் வந்திருக்கு, இனி எந்த நம்பர் வருங்கிற ஒரு முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முதல்ல நீங்கள் கற்றுக்கொள்ள வேணும். அதனால் சொல்கிறேன். அதனால் யாருக்கும் வந்து போதிக்கிற ஒரு விஷயத்தில் வந்து நான் வந்து சொல்லலை. எல்லாரும் என்னுடைய பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த கேஎல் லாட்டரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சூட்சமங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொண்டினால் மட்டுமே இந்த லாட்டரியில் உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் ஏதாவது ஒரு நம்பரை பயன்படுத்தியோ, இன்றைக்கி நம்ம ஒரு 10 நம்பர் 4 டிஜிட் கொடுக்குறோம், 10 நம்பர் விளாண்டோ, அல்லது நம்ம 3 டிஜிட் நம்பர் வந்து ஒரு 20 நம்பர் போட்டோம்னா கண்டிப்பாக அந்த நம்பர்ஸில் வந்து வின்னிங் வந்து கண்டிப்பாக பாசிபிலிட்டி இருக்காது. அதனால் ஒரு 10 எண்கள் இருக்கக்கூடிய 0லேருந்து 0 1 2 3 4 5 6 7 8 9ங்கிற இந்த 10 எண்களில் இருந்து மட்டும்தான் ரிசல்ட் வரும். மேற்கொண்டு எந்த ஒரு நம்பருமே அடிஷ்னலாக இல்லை. சரிங்களா? அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. எல்லாத்துக்குமே இது தெரிஞ்சிருந்தாலும் இந்த விஷய தகவலை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த 0லேருந்து 9 இலக்க எண்களில் இருக்கக்கூடிய இடத்தில் 10 எண்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த 10 எண்களை சிறந்த நம்பர்களை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதம் நான் பயன்படுத்தக்கூடியது இந்த 3 எண்களை பயன்படுத்தி தான் வின்னிங் வாங்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை நீங்கள் முதல்ல மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வேறு என்ன என்ன எண்களில் வந்து நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தலாம்ங்கிறத அடுத்த மாதம் பார்த்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைய இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இந்த 4ஆம் தேதி முதலாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிறந்த நம்பருங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரிங்களா? அந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பருங்களை தொடர்ந்து எந்த அளவுக்கு நீங்கள் அதை உங்களுக்கு கெயினாக ஆகிற அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் இத்தனை செட்டு வந்து ப்ளே பண்ணுங்கள், 15 செட்டு ப்ளே பண்ணுங்கள், 5 செட்டு ப்ளே பண்ணுங்கள், 1 செட்டு ப்ளே பண்ணுங்கள், 5000 செட்டு ப்ளே பண்ணுங்கங்கிற விஷயங்களை வந்து கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இந்த எண்கள் வந்து உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டுமே எடுத்து பயன்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்த நான் தெளிவாக நான் சொல்லுகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 2, 7, 9ங்கிற எண்கள் கடந்த மாதம் ஆச்சுங்களா? கடந்த மாதம் ஜனவரி மாதம் எந்தெந்த வின்னிங் நம்பராக வந்திருக்கும், எந்தெந்த போர்டில் வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? 2, 7, 9ங்கிறது ஒரு சிறந்த நம்பர். 2, 7, 9ங்கிறது ஒரு மிகச்சிறந்த நம்பர். இந்த மிகச்சிறந்த நம்பர்லேருந்து போன மாதம் என்ன ரிசல்ட்டெல்லாம் வந்தது, இந்த மாதம் என்ன ரிசல்ட்டெல்லாம் வரும் அப்படிங்கிற ரிசல்ட்டை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த யூடியூபராக இருந்தாலும், எந்த யூடியூப் சேனலை பார்க்கிறதாக இருந்தாலும், எந்த நண்பர்கள் இதை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த 2, 7, 9ங்கிற எண்களை பயன்படுத்தி மட்டுமே மாதம் முழுவதுமே உங்களால் நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமையை வளர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை தான் நான் சொல்லிக்கிறேன். இதுவரை நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்துக்குண்டான சார்ட்டு. இது போன மாதம் நடந்த 1/1/2024 முதல் 31/1/2024 வரையிலான வந்திருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் வந்திருக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இதில் நம்ம பர்டிகுலராக பார்க்கும் பொழுது இப்போ சார்ட்டை கொஞ்சம் ஜூம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நல்லா தெளிவாக பாருங்கள். இது கடந்த மாதத்துக்கு உண்டான முழு சார்ட்டு, மந்த்லி சார்ட்டு. சரிங்களா? இந்த மாதம் கடந்த மாதம் வந்திருக்கக்கூடிய 2, 7, 9. சரிங்களா? இந்த எண்கள் எப்படியெல்லாம் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சரிங்களா? 2, 7, 9, 2, 7, 2, 7, 7, 7, 2, 2, அடுத்து 7, 7, 2, 2, 9, 2 2 7 7 9 2 7 9 திரும்பவும் 9 7 7 7 9 2 2. சரிங்களா? இது வந்து போன மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த 279ங்கிற இந்த நம்பர், இதுதான் உங்களோட ஒரு சூட்சமான நம்பர். ஓகேங்களா? அதாவது இந்த சிறந்த எண்கள்னு நான் சொல்லக்கூடிய இந்த 3 எண்களை பயன்படுத்தி மட்டுமே மாதம் முழுவதுமே நீங்கள் வின்னிங் வாங்கலாம். 29 நாளில் போன மாதம் 1ல் தொடங்கி 31 நாட்கள் வரையில் இதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20 நாளாவது கண்டிப்பாக 20லேருந்து 25 நாட்கள் கண்டிப்பாக வின்னிங் நம்பராக இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம், நவம்பர் மாதம் அந்த மாதங்களில் எடுத்து இதே போல் பேட்டர்ன்களை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் இதே போல் தான் நம்பருங்கள் வந்திருக்கும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 279ங்கிற இந்த ஒரு பர்டிகுலரான ஒரு சூட்சம எண்களை பயன்படுத்தி எந்த எண்களை ஏபிபிசிஏசி எண்களாக எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த 3 இலக்க எண்களில், அதாவது இந்த 279ங்கிற எண்களில் 3 இலக்க எண்களில் நம்ம ஏபிபிசிஏசியாக பயன்படுத்தினால் 27 72 29 92 97 79 22 77 99. அதாவது நான் மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய 279 என்பது சூட்சம எண். ஓகேங்களா? இது ஃபார்முலா எண். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபார்முலா எண். 2 7ங்கிற 9ங்கிற நம்பரை வந்து பயன்படுத்தி 3 இலக்கங்களாக நாங்கள் பிரித்து எழுதணும் அப்படின்னு சொன்னால் 27 72 29 92 97 79 டபுள்ஸாக வர பட்சத்தில் 2 2 2 2 2 7 2 9. சரிங்களா? இந்த நம்பர்ஸ். ஓகேங்களா? அடுத்து இந்த எண்கள் ட்ரிபிள்ஸாக வந்தால் 222 777 999. ஓகேங்களா? 777 222 999. இந்த பர்டிகுலரான எண்களில் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் முழுவதுமே பயன்படக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த 279 அப்படிங்கிற எண்களில் எந்த எண் பாருங்கள். முதலில் ஆல்போர்டாக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக 279ங்கிற எண்களை நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தலாம். இது ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலில் கடந்த வாரம் வந்து வீடியோவாக பதிவிட்டிருந்தோம். அதையும் நீங்கள் முழுமையாக போய் பார்த்தால் மட்டுமே நல்ல ஒரு விஷயங்கள் தெரியும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக இந்த விஷயத்தை கவனிச்சிங்கன்னா உங்களாலேயே வின்னிங் நம்பரை எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல ஒரு வின்னிங்கை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக ஆரம்பித்த சேனலு 15 நாட்களில் வந்து 100 சப்ஸ்கிரைபர்களுக்கு மேலாக ஆதரவு கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி. இனியும் இந்த சேனல் வந்து நல்ல ஒரு மேற்படி ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக பயன்படும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த கேரளா லாட்ரிங்கிற பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கும் இந்த விஷய சூட்சமங்களை இந்த வீடியோவில் பதிவிடக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேருங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். நமது சேனலில் வந்து மேற்கொண்டு நல்ல விஷயங்களை வந்து பயன்படுத்தக்கூடிய சூட்சம விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நிறைய அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே அமையுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ தினமும் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் 2 7 9 அப்படிங்கிற எண் வந்து வரும் பொழுது ஒரு சார்ட்டில் 2ன்னு வந்தால் அடுத்த நாள் 7 என்ற எண் வருது. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2ங்கிற ஒரு எண் வரும் பொழுது அடுத்த நாள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் 2 7 9ங்கிற இந்த எண்ணை பயன்படுத்தணும். ஓகேங்களா? 2 அப்படிங்கிற எண்ணையும் 7ங்கிற எண்ணையும் 9ங்கிற நம்பரையும் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்த இலக்கம் இந்த அடுத்த நாள் வந்து நீங்கள் 2 7 9ங்கிற நம்பரை ஆல் போர்டுன்னு ட்ரை பண்ணுற பட்சத்தில் அடுத்த நாள் 7ங்கிற இந்த எண் வந்து கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த 7ங்கிற எண் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பேலன்ஸ் இருக்கக்கூடியது 7 2 9. நான் சொல்லக்கூடியது இந்த 2 7 9ங்கிற நம்பரில் எந்த நம்பர் வந்தாலும் அடுத்த நாளும் நீங்கள் அதே நம்பரை வந்து ஆல் போர்டாக பயன்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? 2 வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் நீங்கள் 2 7 9ன்னு பயன்படுத்தினால் 7ங்கிற எண் கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கும். அந்த 7ங்கிற எண் வந்ததுக்கப்புறம் 2 7 9ங்கிற நம்பர் நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் 277ன்னு சொல்லிட்டு 3 ஸ்லாட்லேயுமே இந்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அடுத்து 277ன்னு வந்திருக்கக்கூடிய இந்த எண்ணுக்கு பிறகு 2 7 9ன்னு பயன்படுத்தியிருந்தால் இந்த 7ங்கிற எண் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கும். அதற்கு இடைப்பட்ட ஒரு நாள் வந்து நமக்கு வின்னிங் இருந்திருக்காது. ஓகேங்களா? அதுக்கு பிறகு திரும்பவும் 2 7 9ங்கிற எண்ணை பயன்படுத்தும் பொழுது அடுத்த நாளே 226ங்கிற ரிசல்ட்டில் வந்து 22ங்கிறது 2 போர்டில் உங்களுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? தொடர்ச்சியாக நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது ஒரு சில தோல்விகளும் வரும். இங்கே ஒரு நாள் வந்து வரலை, இங்கே பார்த்தீங்கன்னா 22ங்கிற நம்பருக்கு அப்புறம் 3 நாட்கள் வரலை. ஆனால் அதை தொடர்ந்து கவனித்து பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் அப்படியே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த 603ங்கிற நம்பர் வந்துருச்சு. இப்போ அதுக்கு அடுத்த நாளுமே நம்ம அந்த 2 7ங்கிற நம்பரை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது 3 7ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக ட்ரிபிள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அடுத்து திரும்பவும் அடுத்த நாள் 2 7 9 பயன்படுத்தும் பொழுது ஒரு 7ங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. தொடர் வின்னிங்குக்கு பிறகு 2 நாட்கள் வந்து தோல்வி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் அதுக்கு அடுத்த நாள் திரும்பவும் 2 7 9 பயன்படுத்துகிறோம். 2ங்க வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் 255ங்கிற ரிசல்ட்டில் ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் 9ங்கிற நம்பரை பயன்படுத்தியிருப்போம், கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும் அப்படிங்கிற இந்த விஷயத்த சொல்கிறேன். அடுத்து 9ன்னு வந்ததுக்கு பிறகு 2 7 9 பயன்படுத்தும் பொழுது 22 வந்திருக்கும்.
ஓகேங்களா? அடுத்து ஒரு நாள் நமக்கு வந்து வின்னிங் இல்லை, 77ன்னு வந்திருக்கு அடுத்த நாள். ஓகேங்களா? அன்றைக்கி டபுள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ 7 7ன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் என்ன பயன்படுத்துவோம்? 9 7 2ங்கிறத ஆல் போர்டில் பயன்படுத்தும் பொழுது அன்றைக்கி ஏசி வின்னிங் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அடுத்த நாள் இதே போல் இந்த சார்ட்டை முழுமையாக இந்த சார்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங்கை எடுத்து அதை நீங்களே வந்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்குமே தொடர்ச்சியான ஒரு 4 டிஜிட் வின்னிங் நம்பருக்குண்டான ஒரு இன்றைக்குமே தொடர்ச்சியான 4 டிஜிட் வின்னிங் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணிப்பை மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்து உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். என்னோட பர்சனலான ஒரு சில சுச்சுவேஷன் காரணமாக இன்றைய வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகத்தான் வரும். அதற்கு முன்பாக இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த எண்கள் தான். ஓகேங்களா? இந்த பிரித்து போட்டிருக்கக்கூடிய இந்த எண்களில் இந்த 27 அப்படிங்கிற நம்பரை மட்டுமே பயன்படுத்தியிருந்தால் இந்த மாதம் 27ங்கிற நம்பர் வந்து 2 போர்டில் இந்த இடத்துல பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தா 22ங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் அன்னைக்கு அவருக்கு டபுள்ஸுங்கிற நம்பருமே கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? 77 இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் 77 நம்பரை பயன்படுத்தும் பொழுது அவருக்கு தினமும் அந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணை பயன்படுத்தணும். அதாவது 22ங்கிறத தினமும் பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தால் வின்னிங் வாங்கலாம். 77ங்கிற நம்பரையுமே பயன்படுத்தக்கூடிய டபுள்ஸ் நம்பரை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவர் அந்த 77ங்கிற நம்பரை வின்னிங் வாங்கியிருக்கலாம். அதுபோல் இந்த சார்ட்டில் நீங்கள் பார்க்கலாம் எந்தெந்த இடத்துல வந்து 2 நம்பராக பாஸ் ஆகிருக்கு. இந்த 27 72ங்கிற நம்பர் எங்கே பாஸ் ஆகிருக்கு, 29 92 எங்கே பாஸ் ஆகிருக்கு, டபுள் நம்பரில் எங்கே பாஸ் ஆகிருக்கு, ட்ரிபிள்ஸில் எங்கே பாஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே அந்த சார்ட்டை எடுத்து பொறுமையாக நிதானமாக தேடுகிற பட்சத்தில் கண்டிப்பாக வின்னிங் நம்பர் கிடைக்கும். சரிங்களா? இந்த விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? அடுத்து இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இது கடந்த மாதத்தில் முடிந்த விஷயம். இந்த மாதத்திற்கு வரக்கூடிய இந்த பர்டிகுலரான எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அதே போல் பேட்டர்ன் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதமும் நம்ம எடுக்கக்கூடிய பேட்டர்ன் இந்த மாதமும் தொடர்ந்து அதே எண்களை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த எண் என்ன அப்படின்னு சொன்னால் சேம் அதே நம்பர் 2 7 9. இந்த எண்களெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு வின்னிங் நம்பர் வந்து கண்டிப்பாக மாதத்தில் தொடர்ந்து உங்களால் வின்னிங் எடுத்து சம்பாதிக்க முடியும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்கிற பட்சத்தில் மட்டுமே அந்த நம்பரை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த நம்பர்லேருந்து ஒரு வின்னிங்கை வாங்க முடியும். லாஸை ரெக்கவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ரிசல்ட், ஓகேங்களா, நேற்று வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இந்த 3 நாட்கள் வந்த ரிசல்ட் இது. சரிங்களா? இந்த 2 7 9ங்கிற நம்பரில் எந்தெந்த நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? 7ங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? முதல் நாளே பயன்படுத்தும் பொழுது 2 7 9ங்கிறது ஆல் போர்டில் பயன்படுத்திய நண்பர் கண்டிப்பாக 7ங்கிறதுல வின்னிங் வாங்கியிருப்பார்.
அடுத்து நமக்கு 7ங்கிற நம்பர் வின்னிங் வந்துருச்சு. அடுத்த நாள் 2ஆம் தேதி 279ங்கிற நம்பர் ஆல் போர்டாக பயன்படுத்தியிருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு 7ங்கிற நம்பர் கண்டிப்பாக வின்னிங்காக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்த நாள் மூணாவது நாள் 279ங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது இந்த 2 2ங்கிறது ரெண்டு போர்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த 2 7 அப்படிங்கிற எண்களுக்கு இடைப்பட்ட ஒரு எண் வந்து 9ங்கிற நம்பர். இந்த 9ங்கிற நம்பர் இன்னையோட ஆல் போர்டாக வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வராத நம்பர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 9 அப்படிங்கிற ஒரு எண் வந்து இன்றைக்கி நீங்கள் முக்கியமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி பயன்படுத்தலாம். இன்றைக்குமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 3 எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த நம்பர் இம்பார்ட்டண்டான நம்பர். ஓகேங்களா? இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்குமே நீங்கள் தொடர்ச்சியாக இந்த 2 7ங்கிற 9ங்கிற நம்பரை பயன்படுத்தும் பொழுது ஒரு நல்ல வின்னிங் கிடைக்குங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இதே போல் ஒரு மந்த்லி சார்ட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு 2 7 9ங்கிற நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இந்த 2 7 9ங்கிற நம்பரை நம்ம எப்படி வந்து நம்ம ஏபிபிசிஏசி நம்பராக எடுக்கலாம்னு சொன்னால் 27 72 29 92 79 97ங்கிற எண்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் டபுள்ஸ் நம்பராக எழுதும் பொழுது 22 77 99. ஓகேங்களா? 22 77 99 அப்படிங்கிற நம்பர் ட்ரிபிள்ஸில் வந்துச்சுன்னா நமக்கு என்ன நம்பர்னால் 777 222 999. ஓகேங்களா? இந்த எண்கள். ஓகேங்களா? எனக்கு இந்த மாதம் வரக்கூடிய எண்களில் கண்டிப்பாக இந்த 999ங்கிற ஒரு ட்ரிபிள்ஸ் நம்பர் கண்டிப்பாக வருங்கிற ஒரு எண்ணிக்கை நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? தொடர்ச்சியாக இந்த வாரம் நீங்கள் இந்த 77ங்கிற எண்ணையுமே பார்க்கலாம். இந்த வாரம் கண்டிப்பாக அந்த 77ங்கிற எண்ணுமே கண்டிப்பாக கேமுக்குள்ளே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கான சிறந்த, இன்னைக்கு மட்டுமல்ல இந்த மாதத்திற்கான சிறந்த ஃபாலோஅப் நம்பரை கண்டுபிடிச்சி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை தொடர்ச்சியாக தினமும் பயன்படுத்துகிற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் நம்ம வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போனாலும் ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டீங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக லைக்குங்கிற ஒரு ஆப்ஷன் மூலியமாகவும் கமெண்ட்டுங்கிற ஆப்ஷன் மூலியமாகவும் நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம்.
இந்த மெத்தட் நல்லா இருக்குது, இதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற நண்பர்களும், இது போல் கணிப்புகள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான எண்களும் நண்பர்களும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக இதே போல் 3 டிஜிட் நம்பரை எப்படி நம்ம சிறந்த முறையில் வந்து எடுத்து தெரிவு செய்து அதை வந்து தினமும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிறதில்ல, மாதம் முழுவதுமே 3 டிஜிட் எண்களை எப்படி வந்து சூஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூட்சம விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், சொல்லித்தரவும் ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.